அட பாவி, நீ நல்ல கதிக்கு போவேடா. அட நாசமா போனவனே, அட சதிகார பாவி, அட பாவி, நீ காலையில பைபாஸ் ரோட்ல போகும்போது கண்டெய்னர் லாரி அடிபட்டு தான் சாவ போற.
லாலி கண்டனல் லாலி கண்டனல் லாலியில பட்டு நான் லாவ போறேன். செத்துறம்மா. நாற்பத்தஞ்சாயிரத்தை வாங்கி நீங்களே கொமட்டி அடிச்சு போவீங்க வாங்கிக்கல. திண்டிவனம் பைபாஸ் தாண்ட மாட்டீங்க. நம்ம தான் வண்டி மூணு பேர்ல பார்க்க வண்டி மிச்சம் மீதி இருந்தா முனியப்பா காசு தான்.
என்ன தெரியாது தரலாம்.
லாலி லாலி பப்பு வலிக்குதான்னா நீ வெளியே சொல்ற, நாங்க உள்ள போட்டு தேய்ச்சி நடக்கிறோம். அவன் யாரு பெத்த பொண்ணு சும்மா வலி வலிக்குது, ரொம்ப வலிக்குது.
ம், அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஏன்னா ஆயில் மட்டும் தான் தடவணும்.
எதுக்கு ஆயில்
இந்த வலி போனோம்னா
ஆ
பியூர் மிளகாத்தூள் வாங்கி
ஆ நீயே தடவிக்கோ.
அப்படி தள்ளி வடியும்.
ஆஹா, முன்னையும் பின்னையும் தடவிக்கோ.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி உனக்கமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்கணும். இதற்கெல்லாம் காரணம் எப்படியா பையன் அந்த விஷக்கொடி வட நாட்டிலிருந்து ஓடி வந்தான். காலா ஓய் எங்கிருந்து வந்தான் தெரியல. அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவானோ, அவன் வாயில என் புழு நெண்டுமோ, அந்த பாடி
நான்
ராமு, நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவா இல்ல சிக்கன் சாப்பிட்டு சுச்சி போவா?
ஏய்,
எல்லாம் போடா.
பாபு எங்க போறீங்களா?
ஆனா போ
இதெல்லாம் சொல்லிதான் நான் இங்கேயே வச்சு ஓட்டு போட்டு நின்னுட்டு
தான் அவன் தான் சொல்லி கொடுத்தான்.
இன்னொரு
ஐயோ ஐயோ, நான் சிசியா ஒரு குரு.
சொல்றது எப்படி தானே சொல்ற?
போடா தேட போயான்.
ஏய் விடாடா விடா.
வர முடியாது போடா.
ஏய் இன்னுமா இருக்க? இன்னுமா? அண்ணுமா?
எங்கே படிச்சு போறான் அம்மா? பயமாக்குதான்னா என்ன பண்ணுறது? பயமா இருக்குது. ஆமா, யாரு பெத்த பொண்ணு? வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதினானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். உங்கள் மஞ்சள் நீராட்டு விழாவிலே நாட்டியம் ஆடுவதற்காக கொண்டு வந்தான் ஒரு தேவடியாள். அவளாண்ட ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு தான் இன்னும் பிள்ளை வராத டாக்டர் மாமா வேலை பார்த்துக்கிறது. இந்த தேவடியா என்ன கெஞ்சி ஆவாளோ? அது பணம் போனா போயா மாட்டோம். குழந்தை ரொம்ப வலிக்குது. இங்க இருந்தா சாவடிச்சிருவானுங்கோ. எங்கன்னா போய் போயிடுச்சோ. இந்தம்மா அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, அம்மா வேற கை கட்டின்னு உக்காந்துங்க. நாளைக்கு என்ன டான்ஸ் ஆடலான்னு அப்பா பவுடர் தெளிச்சுட்டு வாயிலேயே மூச்சுங்கிறாரு உள்ள. எங்க போய் பார்க்க போறோம்? மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர் கூட மாணிக்கங்களே, அம்மா செல்லணுன்ற அக்கா, ஏய் பூ வச்சுக்கிற கோமலா பாருமா, ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டால் உங்க மனமானது வாடாது. உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கின்னு வாங்க. பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பித்தான் கொடுக்குறோம். ஆம்பளைய நம்பி எந்த கம்யூனிட்டி கொடுக்குறான்னு சொல்லுங்க. முதல் நாள் கையெழுத்து போறோம் பாரு, அதைத்தான் கண்ட நாள் மாசமான அவனே வந்து வாங்கி போடுறான். அம்மா பணம் இல்லைன்னு கவலைப்படாத புண்ணிய விதிகளே, உங்க காதல மூக்கில் கட்ட கைக்கு எடுத்தாந்து போடு. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊர் ஊர்ல அனுப்புவோம். நீங்க மூட்டினா மூட்டுக்கு போகும், இல்லாத மூங்கி போனா மூட்டுக்கு போகும். இந்த சின்ன குழந்தை வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்துல வேலை செய்து வரும். எங்க அப்பா மின்சாமி, எங்க அப்பா மின்சாமி.
ஆ? நான் பார்த்தது இல்லையா அவரு?
அது நீ குழந்தை அப்ப சட்டி கூட போட மாட்டேன். தெருவில் கிளி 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 கிளின்னு ஓடியாது. எங்க அப்பா கொஞ்சம் வெள்ளம் கொடுன்னு கேட்பாங்களா, நீ குத்தி கிள்ளி குடிப்பியா? அவர் பையன் கடிச்சாரு, நான் கேட்கற கூட இப்போ ஓகே நான் வராதண்ணா அப்படி மாதிரி சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. ஏம்மா அழாத, எங்கன்னா எடுத்து போய் பிறந்த நாள் கொண்டாடு. அம்மா உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க.
ஏன் ஒரு ஓடி அடி அடிக்கிறீங்க? மொத்தமா தான் துருவ சொல்ல கலை தூக்கி போட்டு சாவடிக்கிறீங்க. எல்லாம் என்ன சாவடிக்கிறதுக்கு தான் தெரியுங்க. போ, அழாத அழாத, காலம் மாறும். அந்த விஷக்கொடி செவிடியா பையனை நானே விஷம் வச்சு சாவடிக்கிறேன். இதோ வந்துட்டேன் மாமா.
இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதானே இருந்து போகும் என்று பார்க்கவில்லை. உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து, பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து யாரும் மற்ற அனாதையாக இருக்கின்றேன். எனக்கு ஆறுதல் கூறக்கூட யாரும் கிடையாது. அப்பா, எங்களை விட்டு நீங்கள் இருவரும் பிரிந்து சென்று விட்டீர்களே அப்பா. அப்பா, அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்? நான் யாரும் மற்ற அனாதையாக விட்டேனே ஆண்டவா.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்? ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம். பூவே துளித பணம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை. சொன்ன வார்த்தை ஏதுமில்லை, சொல்ல விட வேதமில்லை. மண்ணுக்கு உன்னோட பாசத்துக்கு முன்னால் கடவுளுக்கும் நிகரில்லை.
அப்பா அருமை அப்பா,
ஒரு ஆள் போதும், நான் பாவி, ஒரு ஆள் போதும்.
வறுமையை கண்டதில்லை, பாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ இதுவரை எண்ணதில்லை.
வறுமைய கண்டதில்ல, பாடி மனம் நின்றதில்ல, எதையுமே தனக்கு என்று நீ இதுவரை எண்ணதில்லை.
வறுமையை கண்டதில்லை, பாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ இதுவரை எண்ணதில்லை. சொத்து சுகம் ஏதுமில்லை, ஒரு சொந்தமல்லி தந்ததில்லை. எத்தனைய துன்பத்திலோ நீ யாரையுமே நொந்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ போனாலே நேர்ந்த வழி போ
உழச்சி உழச்சி நீ ஓடானே, நேர்ம வழி போகும் பேரானே. அன்பு மகளுமே துன்பக்கடலுள்ள நீராடி, எங்களை வாழ மரம் போல ஆளாக்கிட போராடி. அப்பா அருமை அப்பா,
அப்பானி மந்திரமா பாடுபட்ட எந்திரமா என்ன கிட்ட மாறிடுமோ என்ன படும்
அப்பா நீ மந்திரம்மா, பாடுபடு எந்திரம்மா, என்னை கிட்ட மாறிடுமோ என் நிலம பத்திரமா.
அப்பானி மந்திரமா பாடுபட்ட எந்திரமா என்ன கிட்ட மாறிடுமோ என்ன படும் ஓயாத சக்கரமானி கண்ணிமைக்கும் பத்திரமா பாதுகாத்து நீ வளர்த்து பார்க்க நான் சொல்லணுமா? தோழி தாண்டின ஆராட்டி துவண்டி விழும்போது தாராட்டி
தோளில் தாய்த்தன ஆராட்டி நான் துவண்டு விழும்போது தாளாட்டி.
தோழி விழும்போது யாராட்டி துவண்டி விழும்போது தாராட்டி அல்ல பகலும் துயர கடலில் நீ வாடி மரமா ஆளாக்கினே போராடி.
அல்லு பகலுமே துயர கடல நீராடி, ஆலமரம் போல ஆளாக்கின போராடி.
ஐயப்பகலும் துயர கடலில் நீ வாடி மரமா ஆளாக்கினே போராடி.
அப்பா அப்போ.
இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் நடந்து போக வேண்டுமா? இதற்கு மேற்பட்டு எதற்காக இந்த பாவிடான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அது தெரிகின்றதே மலைவச்சு அங்கு சென்று இந்த பாவிடான் என்னை உயிரையே விட்டு விடுகின்றேன். ஆண்டவா, நீங்கள்.